Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பிரியமாயிருப்பது என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் மற்ற மனிதர்களை பிரியப்படுத்துவதற்கு பலவிதமான காரியங்களை செய்பவர்களாய் இருப்பார்கள். இன்னும் வேலை ஸ்தலங்களை எடுத்துக்கொள்வோம் என்றால் சம்பள உயர்வுக்காக மேலதிகாரிகளுக்கு பிரியமுள்ளவர்களாய் நடந்து கொள்வார்கள். இப்படி பலவிதமான காரியங்களிலே பிரியம் உண்டாவதற்காக மனிதர்கள் பல செயல்களை செய்கிறார்கள். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக. உலக பிரகாரமாக உலக மக்களுக்காக நாம் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறோம். ஆனால் தேவனுக்கு பிரியம் உண்டாவதற்கு இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தையும் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தையும் வாசிக்கும் போது, சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, துதிப்பதே தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது என்பதாக.
இந்த காலவெளியிலே நாமும் தேவனை துதிப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம் மீது பிரியமுள்ளவராக காணப்படுவார். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், தேவனை பாட்டினால் துதித்து என்பதாக. தன்னுடைய சங்கீதம் முழுவதுமாக தேவனை துதிக்கிற ஒரு மனிதனாக தாவீது காணப்படுகிறார். ஏனென்றால் தேவனுக்கு பிரியமானது எது என்பதை கண்டு கொண்ட ஒரு மனிதனாக அவர் காணப்பட்டிருக்கிறார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நன்றி செலுத்துவதற்காக தேவனை நாம் துதிக்கிறோம். ஆனால் அதே சமயத்திலே தேவனை நோக்கி நாம் பார்க்கும் போது, தாமதம் ஏற்படும் போது தேவனை நோக்கி நாம் துதிப்பது கிடையாது. தேவனை நாம் நோக்கி பார்ப்பதும் கூட கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்தரித்து அவரை துதிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே முதலாவதாக தேவனுக்கு பிரியம் எது என்று சொல்லி பார்க்கும்போது துதி என்று இங்கே நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் தேவனுக்கு பிரியம் உண்டாக துதிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தேவனுக்கு பிரியமாய் இருப்பது எது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனத்தையும் வாசிக்கும் போது, ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் செபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக ஜெபிப்பது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, ஜெபத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும் என்பதாக, விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் ஜெபிப்பவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்காக மாத்திரமல்ல, உலகத்தின் ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொருவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இங்கே வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, எல்லாருக்காகவும் நாம் ஜெபிப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம் என்பதாக. இந்த காலவேளையிலே இரண்டாவதாக ஜெபிப்பது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். தேவனுக்கு பிரியமுண்டாக ஜெபிப்பவர்களாய் இந்த நாளிலே நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக எது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அப்படி என்றால் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருப்பது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இன்றைக்கு பல நேரங்களிலே விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் தொலைத்தவர்களாய் காணப்படுகிறோம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்யுகிற எல்லா காரியங்களும், நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களும் உடனே நம்முடைய கரத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம். உடனே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பவர்களாய் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தருகிறவர், நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். ஆனால் குறித்திருக்கிற காலத்திலே அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராய் காணப்படுவார். அதுவரையிலே விசுவாசத்தை காத்து கொள்பவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்திலே அநேக தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு காத்திருந்து அற்புதங்களை பெற்றுக் கொண்டிருப்பவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் கூட விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்பதாக. அப்படி என்றால் விசுவாசத்தோடு இருப்பதே தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இந்த காலைவேளையிலே தேவனுக்கு பிரியம் உண்டாக விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுக்கு பிரியம் உண்டாக செய்ய வேண்டிய காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே துதிகள் ஏறெடுக்கப்பட வேண்டும். அது தேவனுக்கு பிரியமானதாய் இருக்கிறது. இரண்டாவதாக செபத்தை ஏறெடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். அதுவும் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. மூன்றாவதாக விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இவைகளை நாம் செய்யும் போது, தேவனுக்கு பிரியமுண்டான காரியங்களை செய்யும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பிரியமானது எது என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உமக்கு பிரியமான காரியங்களை செய்து உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் நீங்கள் நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.